Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Honda CB Hornet 160R அதோட ப்ரைஸ் மட்டும் அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதோட ப்ரைஸ் வந்து GST ப்ரைஸோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதோட ரேட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 86,300 ரூபா வருது. அந்த ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் தான். இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ரைஸ் அது டெல்லியோட ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 96,200 ரூவா சொல்லியிருக்காங்க. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து 40 to 50 kilometre per litre கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் sports ஐ மையமாக வச்சு அமைக்கப்பட்ட வண்டின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து வண்டி ரிலீஸ் பண்ண கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அதிக அளவு சேலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட லுக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அட்ராக்டிவான எல்லார் மனசையும் ஈஸியாக கவர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட டிசைன்ஸ் கிராஃபிக்ஸ் எல்லாமே வந்து செமையாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Suzuki Gixxer and Yamaha FZ சீரீஸை விட அதிக அளவு சேலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்லலாம் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா pearl night star black, pearl siren blue, neo orange metallic, sports red and pearl amazing white இந்த மாதிரி கலரில் விட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட நெக்ஸ்ட்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட சாசிஸ் வந்து டைமண்டில் அமைஞ்சதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வந்து இன்ஜின் கூலிங் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர் கூல்டு இன்ஜினில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது 4 ஸ்ட்ரோக் இன்ஜின், அது இல்லாமல் SI engine அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட கம்ப்ரஷன் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா 10:1 அந்த வேகத்தில் இருக்குது. ஒரு ஸ்ட்ரோக் இன்ஜின் ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா 63.9 mm மில்லிமீட்டர் அந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு சிலிண்டர் வண்டி. அது மட்டும் இல்லாமல் இது ஃபியூல் டைப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே ஃபுல் பெட்ரோலில் ஓடுறது தான். அது மட்டும் இல்லாமல் இது எத்தனை கியர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கியர்ஸ் வந்து 5 கொடுத்துருக்காங்க. கிளச் வந்து வெட் மல்டி பிளேட்டில் வந்து செஞ்சுருக்காங்க. கியர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 1 neutral, second gear, third gear, fourth gear, fifth gear அந்த அமைப்பில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹோண்டோ கேபினெட் பிரேக்கிங் system வந்து இதில் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ஃப்ரண்ட் பிரேக் எத்தனை டிஸ்க் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 276 mm disc with triple pot Nissan கேலிப்பரில் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரியர் பேக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 220 mm disc with single pot Nissan கேலிப்பரில் செஞ்சுருக்காங்க. ஆக மொத்தம் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க விட்ட Suzuki Gixxer and Yamaha FZ இந்த சீரீஸ் எல்லாம் விட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடல்களை விட இந்த வண்டியோட சேல் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி டிசைன்லேருந்து எல்லாமே அருமையான இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.